World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை பேச வருகிறார் திருமதி வேதபிரபா அவர்கள். வாருங்களம்மா, பேசுங்க.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இந்த பிரபஞ்சத்திற்கும் ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் முத்துப்பாண்டியன் அவர்களுக்கும் நன்றி. பாத்தீங்கன்னா நான் பேச இருப்பது காலபுருஷனுக்கு மூணாம் வீடான மிதுன ராசி. மிதுன ராசி பாத்தீங்கன்னா இப்ப வந்து ரிஷப ராசிக்கு ரிஷப ராசியில ஜென்ம குருவா இருக்காரு. மிதுன ராசிக்கு வந்து 12ஆம் இடத்துக்கு மே 1ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். அப்ப பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு வருது அப்படின்னா நண்பரோட வீட்டுலதான் இப்ப இருக்கார். உங்களோட புதனும் சுக்கிரனும் நண்பர்கள். இப்ப நண்பரோட வீட்டுல இருக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய துன்பங்கள் எல்லாம் செய்ய மாட்டார். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே நண்பர்கள். ஆக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செலவுகள் தான் வந்து அதிக சுப செலவுகளை வந்து ஏற்படுத்துவார். எப்படிங்கிறீங்களா? இப்ப உங்களுக்கு நீங்க ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு வந்து ஒரு கனவு கண்டிருப்பீங்க. அது மாதிரி உங்க அந்த கனவு பலிக்கக்கூடிய மாதிரி ஒரு வீட்டை வந்து இப்ப அமைச்சுப்பீங்க. நீங்க ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அதை வந்து இப்ப வந்து உங்க குரு பகவான் வந்து உங்க 12ஆம் இடத்துல இருந்து வந்து நிறைவு செஞ்சு கொடுப்பார். அதே மாதிரி இந்த வந்து நீங்க 2021, 22, 23 இந்த 3 வருஷமே வந்து நீங்க பட்ட துன்பங்கள்லாம் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிறது இப்ப வர குருனால உங்களுக்கு வந்து அதிகப்படியான துன்பங்கள் எதுவும் இருக்காது. நீங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து சிறப்பா இருக்கும் இந்த மிதுன ராசி இந்த வருஷம். நீங்க பயந்துக்கிற மாதிரி நமக்கு வந்து குரோதி வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் ரீதியா பார்க்கும்போது தொழிலில் எந்த ஒரு இடையூறு ஏற்படாது. ஏன்னா 10ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருந்துட்டு குருவோட வீட்டுல இருந்துட்டு செயல்படுறதுனால உங்களுக்கு தொழிலையும் எந்த ஒரு இடையூறோ எந்த பிரச்சனையோ ஏற்படுத்த மாட்டார். ஏன்னா அங்க ராகு இருந்தாலும் அது குருவோட வீடா இருக்கறனால உங்களுக்கு வேலைகள் செய்யற இடத்துலயும் சரி எல்லா பக்கமுமே உங்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட்டாலும் அது அங்க வந்து நிவர்த்தி செஞ்சு கொடுக்கறது குரு பகவான் இருக்காரு. அதனால் ராகு ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால அங்க குரு இருந்து உங்களை வந்து நல்லபடியா வழி நடத்துவார் ஒரு குருவா. அதே மாதிரி உங்களோட புதனோட வீட்டுலதான் கீழே வந்து கேது இருக்காரு 4ஆம் இடத்துல. 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா அதே மாதிரி அவரு அப்படிதான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அந்த ராசி அதிபதி போலதான் அங்க வந்து கேது பகவான் இருந்து செயல்படுவார். ஞானக்காரகன் புதன்னாவே புதனும் கேது இணையும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குழந்தைகள் எல்லாம் நல்ல ஞானம் இருக்கும். நல்லா ஒரு தரத்துக்கு ஒரு தடவை சொன்னாவே அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மையில இருப்பாங்க மாணவர்கள் எல்லாம். நீங்க மாணவர்களை பத்தி இந்த ஆண்டு வந்து பயந்துக்கவே தேவையில்லை. மாணவர்கள் நல்லா படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி 10th 12th எழுதி இருக்கிறவங்களோ அவங்க விருப்பப்பட்ட குரூப் எடுத்து நல்ல ஒரு சிறப்பான வந்து வருவாங்க. அவங்க ஆசைப்பட்ட இதே வந்து இந்த வருஷம் வந்து அவங்க எதிர்பார்த்த இப்போ என்ன என்ன சப்ஜெக்ட் ஓரியன்டா பாக்குறாங்களோ அந்த சப்ஜெக்ட் ஓரியன்டா நல்ல ஒரு வாய்ப்பு வந்து அவங்களுக்கு இந்த வந்து மிதுன ராசிக்காரருக்கு இருக்கு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அதே மாதிரி செலவுகள், அதே மாதிரி மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க ஆசைப்பட்ட மாதிரி இருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன செலவுகள் வந்து பெற்றோர்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த பணம் வந்து சேமிக்கலாங்கிற எண்ணம் மட்டும் இருக்க வேண்டாம். ஏன்னா நீங்க இதை சேமிக்கலாம்னு எடுத்து வைப்பீங்க, ஆனா அதுக்கு வரவுக்கு தகுந்த அது வரதுக்கு முன்னாலே ஒரு செலவு வந்து உங்களுக்கு ஒரு சுப செலவா காத்துட்டு இருக்கும். அதே வந்து மிதுனத்துல வந்து உங்களோட ராசியில வந்து மிதுன ராசியில பாத்தீங்கன்னா சுப கிரகங்கள் இருந்துச்சுன்னா அது ஒரு சுப செலவா வந்து உங்களுக்கு முடியும். சுப செலவுன்னா இந்த வருஷம் வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா வாங்குவீங்க. டூ வீலர் வாங்கணும், இவ்வளவு நாள் எனக்கு வண்டி இல்லை அப்படின்னு நினைச்சீங்க, கண்டிப்பா இந்த ஆண்டு வந்து டூ வீலர் வாங்குவீங்க. அதே மாதிரி கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வருஷம் கார் உங்களுக்கு வந்து கார் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வந்து நல்லா இருக்கு. அதனால கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் இந்த வருஷம் காரு நீங்க வாங்குவீங்க. அதே மாதிரி 4, 6, 8 12ஆம் இடத்தை வந்து குரு பாக்குறதுனால 4னா வீடு கட்டலாம். வீடு கட்டக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கு. அதே மாதிரி வீட்டு மேல கடன் பட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த கடனை வந்து இந்த வருஷம் கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக ஒவ்வொரு படிக்கட்டா வந்து அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இந்த ஆண்டு இருக்கு. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கீங்க, அங்க வெளிநாட்டுல குடியுரிமை வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வருஷம் அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பா குடியுரிமை கிடைக்கும். அந்த குடியுரிமை வாங்கிட்டு நம்ம அங்கேயே வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, அங்கேயே லோன் வாங்கி நம்ம வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த ஆசையும் வந்து இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ஒரு நிறைவு செஞ்சு கொடுப்பார். அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு குடியுரிமை கிடைக்கல, திரும்ப நான் எங்க நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கே கிளம்புறோம் அப்படிங்கிற பட்சத்துல திடீர்னு உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி கிடைச்சி திடீர்னு அங்கேயே நீங்க இருந்து வேலை பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார். அப்புறம் பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்து வந்து நீங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுற மாணவர்களுக்கு இந்த வருஷம் நீங்க வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு வெளிநாட்டு சார்ந்த என்ன தொழில் சார்ந்த வேலையா இருந்தாலும் கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் மாணவர்களுக்கு. அதே மாதிரி குழந்தைகள் பாத்தீங்கன்னா நல்ல கல்வி அறிவு எல்லாமே சிறப்பா இருக்கும். அதே மாதிரி வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த வேலையில இந்த வேலையில இருக்கலாமா, வெளியே வந்துடலாமான்னு ஒரு ஆசிலேஷன்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து திடீர்னு ஒரு மாற்றம் கிடைக்கும். சரி, நம்ம இங்கேயே பணியாற்றலாம், இனிமேல் வேற வேலைக்கு நம்ம போக வேண்டாம், இங்கேயே இருந்து நம்ம வேலை பார்க்கலாங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வந்துடும். அப்புறம் பாத்தீங்கன்னா எந்த ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு பெண்களுக்கும் ஒரு சிறப்பான ஆண்டாதான் இருக்கு. பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தேவைகளையும் வந்து இந்த ஆண்டு வந்து அவங்க நிறைவு செஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாவே தான் மிதுன ராசிக்காரருக்கு இருக்கு. அது பாத்தீங்கன்னா அடுத்தது விவசாயம் சார்ந்த இது பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ரிஷபத்துல இருக்காரு, நில வீட்டுல இருக்கறனால விளைச்சல்கள் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். கரும்பு அதிகமா, கரும்பு, மஞ்சள் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு பயிர் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி காய்கனி நல்ல ஒரு விற்பனை வந்து உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு விற்பனை இருக்கும். புது வகையான திரவங்கள், கெமிக்கல்ஸ் இது மாதிரி இதுலயும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து வரும். அதே மாதிரி அது விலையும் உயர்வும் விலை குறைப்பும் வந்து இந்த ஆண்டு வந்து ஏற்படும். இப்ப பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரருங்க வந்து இதுக்கு வந்து பயந்துக்கணுங்கிற அளவு இல்லை. ஒரு சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் கொஞ்சம் அனுசரிச்சு வீட்டுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து அனுசரிச்சு விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். மாணவர்கள்லாம் படிப்புல நல்லா கவனமா இருந்து இந்த வருஷம் படிப்பீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ ஒரு நீங்க வந்து கோயிலுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்ஷன குரு பகவானுக்கு வியாழக்கிழமையில ஒரு 12 நெய் தீபம் போடுங்க. போட்டீங்கன்னா வந்து ஏதோ ஒரு வாரம் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். அதே மாதிரி குருமார்கள்ட்ட நீங்க ஆசீர் பெறுங்க. இப்ப 10வது முடிச்சு 11வது போறாங்க அப்படின்னா அந்த 10வது முடிச்சு 10வது படிச்ச ஆசிரியர்கிட்ட ஒரு பிளஸ்ஸிங் வாங்கிக்காங்க. அதே மாதிரி 12வது முடிச்சு காலேஜ் போறாங்கன்னா டிசி வாங்கும் போது அந்த 12ஆம் வகுப்பு ஆசிரியர்கிட்ட உங்களுக்கு வகுப்பாசிரியரா இருந்தவங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்க போச்சு காலேஜ்ல அடுத்த லெவலுக்கு வந்து போவீங்க. குருமார்களோட ஆசீர்வாதம் பெற்று மாணவர்கள் வந்து அடுத்த வகுப்புக்கு போறது மிகவும் சிறப்பை கொடுப்பார். அதே மாதிரி எறும்புக்கு வந்து பொட்டுக்கடலை, பச்சரிசி, நாட்டு சர்க்கரை இது மூணும் கலந்து வந்து வியாழக்கிழமை நாளோ இல்லை அவங்க குழந்தைங்க என்ன நாள்ல பிறந்திருக்காங்களோ அந்த நாள்ல அவங்களுக்கு வந்து உணவு, அந்த எறும்புக்கு உணவு கொடுங்க. உங்களுக்கு மேலும் நல்ல ஒரு குரு பகவான் வந்து சிறப்பாக வழிகாட்டுவார். இந்த ஆண்டு மிதுன ராசிக்காரருக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.
இந்த சிறப்பாக மிதுனராசி பற்றி அற்புதமாக பேசியிருக்காங்க. அற்புதமாக பேசி அற்புதமாக இருக்காங்க. மிருகராசிக்கு உண்டான எண்களை பற்றி பார்ப்போமா? மிருகராசிக்கு உண்டான எண்கள் மிருகசீரிஷம் அப்படின்னா மிதுனராசினா மிருகசீரிஷம் வந்து 72ஆம் எண்ணை பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? 72ஐ பயன்படுத்த வேண்டும். திருவாதிரை 4ஆம் நம்பரை பயன்படுத்த வேண்டும். புனர்பூசம் 12ஆம் நம்பரை பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? இவர்களுக்கு பதித்தால் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? பயன்படுத்தக்கூடாத எண்கள் 27 மிருகசீரிடம். சரிங்களா? ராகு அதாவது திருவாதிரை 31 பயன்படுத்தக்கூடாது. புனர்பூசம் வந்து 21ஆம் நம்பரை பயன்படுத்தக்கூடாது. இந்த எண்களை பயன்படுத்தாது இருந்தாலே வெகு சிறப்பாக இவர்கள் இருப்பாங்க. ஏன் இதை பயன்படுத்த சொல்றோம் அப்படின்னா, சில அதாவது வாகனம் அப்படின்னு சமாச்சாரம் சொன்னாங்க. இந்த வாகனம் சமாச்சாரம் சொல்லும்போது அந்த 72 நம்பரை பயன்படுத்த சிறப்பாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் சொன்னாங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள் பேசும்போது அந்த 4ஆம் நம்பர் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயம் சொன்னாங்க. அதுக்கு வந்து 12ஆம் நம்பர் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஆகவே தான் அந்த எண்களை கொடுக்குறோம் நாங்கள். சரிங்களா?